Praise the Lord. கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய கால வேளையிலே உங்களை எல்லாம் சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு வருகிறார் என்பதை அறிவதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கால வேளையில் உங்களுக்காக ஒரு வசனத்தை சொல்லி நான் உங்களுக்கு செபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் பிற்பகுதியிலே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 1:12, தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அன்பான இயேசுக்கு அன்பான மற்ற எல்லாருக்கும் அன்பான ஒரு சீஷன் தன்னுடைய வார்த்தையை சொல்லும்போது இவ்வாறு சொல்லுகிறார். சோதரம், யார் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார்? யாருக்கு அதிகாரம் கொடுத்தார்? இந்த கால வேளையிலே நாம் யோசிக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகளாக என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய பிள்ளைகளாகணும்னு ஆசையாக இருக்கியா? நானும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறேன், ஆனால் பிள்ளைகளாக வேண்டும் என்று யோசனை பண்ணி கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் எழுதும் பொழுது இயேசு கிறிஸ்து அநேக சீசர்களை வைத்திருந்தாலும் பாருங்க, அவர்கள் வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. உலகம் உருவான முதல் தேவனுடைய வார்த்தை உருவானது, உலகம் உருவானது. யாரெல்லாம் அவருடைய பிள்ளைகள், யாரெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக மாறுகிறார்கள், ஆனால் யாரெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக இராதபடி இருக்கிறார்கள். இந்த காலையிலே தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோதரம், கர்த்தருடைய பிள்ளைகளாக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே அதுக்கு மேலே படித்தோம்னா அவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசம் உள்ளவர்களாய், அவர் மேலே விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொள்கிற எத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகணும்னு ஆசை. சோதரம், அவர் பிள்ளையாக என்ன செய்யணும்? சர்ச்சைக்கு போகணும், ஜெபம் பண்ணணும், அதுக்கப்புறம் வேதம் வாசிக்கணும், இப்படி காரியங்கள் எல்லாம் செஞ்சால் பிள்ளை ஆயிடலாமா? இல்லை ஏதாவது தேங்காய் பழமெல்லாம் வாங்கிட்டு போகணுமோ, அங்கே வந்து பூஜை பண்ணி அவங்க பிள்ளைகளாக மாற்றுவாங்களா என்று சொல்லி பலர் பல பல ஐடியாக்களை வைத்திருக்கிறார்கள். சோதரம், சில சபைகளிலே இந்த காரியங்கள் செஞ்சால் பிள்ளைகளாக மாறிடலாம். சோதரம், இவ்வளோ காணிக்கை கொடுக்கணும், இவ்வளோ இது பண்ணால் அவர் பிள்ளையாக மாற்றிடுவாங்க, அப்படியெல்லாம் எழுதப்படவில்லை. தேவனுடைய பிள்ளை அதிகாரம் கொடுத்தது யாருக்கு என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரை ஏற்றுக்கொள்ளுகிற தம்முடைய பிள்ளைகள். அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாக முடிய அதிகாரம். இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாய் மாறினால் அவர்களுடைய சுதந்திரத்துக்கு பங்காளியாய் ஏன் பிள்ளைகளாய் மாற வேண்டும்?
பிள்ளை மாறுவது எப்படி என்று வேதத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, அவருடைய பிள்ளைகளுக்கு தான் அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம். அவருடைய பிள்ளைகளைத்தான் அவர் ஆசீர்வதிக்க முடியும். அவருடைய எல்லா சொத்துகளுக்கும் எல்லா சுதந்திரங்களுக்கும் உரிமையானவர்கள் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஒருவேளை அது தத்தெடுத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, இல்லை வளர்ப்பு பிள்ளையா இல்லை பெற்றெடுத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, அந்த உரிமைகள் பிள்ளைகளுக்கு தான் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் தேவன் நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அதனால தான் அவரை ஏற்றுக்கொள்ளுவதற்கு பிள்ளைகளாக முடிய அதிகாரம். அப்போ இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக வேண்டும் என்று வேண்டாம், என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். அவர் மேலே நாமத்தின் மேலே விசுவாசமாக இருந்து அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள், மேலே விசுவாசமாக இருங்கள். அப்பொழுது நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் மாறுவீர்கள். அவருடைய பிள்ளைகளாய் மாறின உங்களுக்கு தேவ ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்கலாக வந்துடும். இந்த நாளிலே காலை வேளையிலே கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை அவர் பிள்ளைகளாகும்படி அவர்கள் அதிகாரம் கொடுக்கிறார். பிள்ளைகளாகும்படி உங்களை உற்சாகப்படுத்துகிறார். என்ன செய்ய வேண்டும்? இல்லை வாரந்தோறும் போகணுமா? இல்லை இத்தனை வாரம் போயிட்டு வரணுமா? இல்லை இதெல்லாம் செய்யணுமா? இந்தந்த கடமைகள்லாம் செஞ்சால் தான் பிள்ளைகளாக முடியுமா? ஆண்டவர் எதையும் பெருசாக பாரமாய் வைக்கவில்லை. ஒரு ஆடு வெட்டணுமா, கோழி வெட்டணுமா, இல்லை ஒரு பலி செலுத்தணுமா, அப்போதான் பிள்ளைகளா. ஏற்கனவே அவர் பலி செலுத்தும்படி தான் உலகத்தில் வந்தார். அப்போ அவர் என்ன சொல்ல, ஏற்றுக்கொள்ளுகிறவர் ஒரு சிம்பிள் மெத்தட் தான் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆவதற்கு பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் ஆண்டவர் கொடுக்கவில்லை. இந்த உலகத்தின் ஜனங்களுக்கு பாருங்க, இந்த உலகத்தின் ஜனங்கள் எல்லாருக்கும் தான் சொல்லி அவர் நாமத்தின் விசுவாசம் உள்ளவர்களாய் ஏற்றுக்கொள் எத்தனை பேர்கள் அத்தனை பேர்கள், அவர் வெள்ளையனோ கருப்பனோ கட்டையனோ குட்டையனோ படித்தவனோ படிக்காதவனோ அவன் இருக்கிறவனோ இல்லாதவனோ நல்லவனோ கெட்டவனோ, அதெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் பிள்ளைமா. இந்த கால வேளையிலே நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இயேசுவை ஏற்றுக்கொள்கிறீர்களா? இயேசு உள்ளத்தில் இருக்கிறாரா? இயேசு தான் இந்த உலகத்தின் இரட்சகர் என்று நம்புகிறீர்களா? அவரை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் பிள்ளைகளாக மாறுகிறீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் இந்த உலகத்தில் இந்த ஜாதிக்காக தான் இயேசு வந்தார்னு யாரும் சொல்ல முடியாது. பாருங்க, இந்த குலத்து கிறிஸ்தவர்களுக்காக தான் இயேசு வந்தார். யார் சொன்னார்? உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி உலகத்துக்காக, இந்த உலகத்தின் ஜனங்களுக்காக வந்தார். அப்போ அவர் ஏற்றுக்கொண்டவங்கெல்லாம் பிள்ளையா மாறுறாங்க, ஏற்றுக்கொள்ளாதவர்களாம் அவருக்கு விரோதியாய் மாறுகிறார்கள். அதுதான் இங்கே வாசிக்கிறோம். அப்போ நீங்கள் அவர் பிள்ளையா மாறணும்னா அவர் நாமத்தில் விசுவாசம் வைக்கணும், ஏற்றுக்கொள்ளணும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பான்னு சொன்னது போல நீங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் இந்த காலையோட மாறினால் நீங்கள் பிள்ளைகளாய் மாறுவீர்கள். அதற்காக நீங்கள் எங்கேயாவது போய் பலி செலுத்துறது, காணிக்கை கொடுக்கறது, இத்தனை மாறம் நடந்து போகிறது, இத்தனை கிலோமீட்டர் நடந்து போய் அங்கே பார்க்கணும், அங்கே தான் ஆண்டவர் இருக்கிறாரு. நீங்கள் நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்க, கிழக்க மேற்க ஓடுறாங்க. சோத்திரம் வேளாங்கண்ணிக்கு போயிட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிடும்னு சொல்லி அங்கே ஓடுறாங்க.
அந்த ஊர் இந்த ஊர் எத்தனை ஊர்களுக்கு போய் பார்க்க போகிறாங்க. அவர் பிள்ளைகளாய் மாறுவதற்கு நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், வேத வசனத்துக்குள்ளே போங்க. வசனம் என்ன சொல்லுகிறது அதைப்படி செஞ்சால் நீங்கள் பிள்ளைகளாய் மாறி விடுவீர்கள். பெருசான காரியம் இல்லை. எல்லா பாருங்க, ஏற்றுக்கொள்வதற்கு பணம் காசு தேவையில்லை, அலைச்சல் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. அவரை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் பிள்ளைகளாய் இந்த காலங்களிலே மாறுவீர்கள். அவரை பிள்ளைகளாய் இந்த காலங்களிலே மாறினால் நீங்கள் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அவர் வைச்சிருக்கிற ஆசீர்வாதம் பாருங்க, தேவனுக்கு பயப்படுறவர்களுக்கு, தேவனை விசுவாசிகளுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் கண்கள் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோ ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்காக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிறார். அதனால் அருமையானவர்களே, கஷ்டத்தின் மேலே கஷ்டம், துன்பத்தின் மேலே துன்பம், யாரும் எங்களுக்கு உதவி செய்யலை, அங்கே போமா அங்கே போமா, எந்த சாமி எனக்கு உதவி செய்யும், எந்த கடவுள் உதவி செய்வார், உலகத்தில் எத்தனையோ கடவுள் இருக்கிறாங்களேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கர்த்தர் தான் உங்களுக்காக உயிரை கொடுத்த தேவன். அவரே தான் உங்களுக்கு, அவருக்கு பிள்ளையாக மாறினால்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். சோதரம். சும்மா யாரோ சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, வேதம் இந்த உலகத்தில் ஒரே ஒரு வார்த்தை, அழியாத வார்த்தை தான் சொல்லுகிறது. அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை பேர் அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாக, தேவனுடைய பிள்ளைகளாக அவருக்கு அதிகாரம் கொடுத்து. நீங்கள் அதிகாரம் உங்களுக்கு வேணுமா? பிள்ளைகளைப் போல் அதிகாரம். அவரை விசுவாசிக்கிறீங்களா? அந்த காலையிலே சொல்லுங்கள், ஆண்டவரே நான் உங்களை விசுவாசிக்கிறேன், உம்மை மாத்திரம் நம்புகிறேன் என்று சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் உலகத்தில் எந்த சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ பேர் பல சடங்குகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க, எந்த வழியிலும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, விடுதலை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை. கர்த்தர் இந்த காலையில் உங்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்கள் இதய கதவை திறந்து இந்த காலில் ஏற்றுக்கொண்டால், அவர் ஏற்றுக்கொண்டால், அவர் விசுவாசித்தால் அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறீர்கள். அவருடைய பிள்ளைகளாய் மாறினால் அவருடைய எல்லா சுதந்திரத்திற்கும் பங்குள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். எல்லா உயிரும் உங்களுக்கு தான் எழுதி வைத்திருக்கிறார். பரலோகத்தின் சகலவித ஆசீர்வாதங்களையும் தம்முடைய பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிறார். இன்றைக்கு பிள்ளைகளாக மாற விருப்பமா? சோதரம். வழியில் போகிறவங்களுக்கு யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. அவருடைய பிள்ளைகளாக மாறினவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. சோதரம். அடாப்ட் பண்ணணும்னு கூட அப்படி அடாப்ட் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படும். சோதரம். பிள்ளை சொத்து உரிமை இருக்கிறது. சோதரம். பிள்ளைகளுக்கு ஒன்றுமே இல்லாமல் யாருன்னே தெரியாமல் வழியில் போகிறவங்களுக்கெல்லாம் சொத்து யாரும் கொடுக்கவே மாட்டாங்க. இப்பொழுதும் ஆண்டவரோட பிள்ளையை மாறுறதுக்கு ரொம்ப சிம்பிள் வே. நாமத்தின் மேல் விசுவாசம் எங்கே ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த குலமாக இருந்தாலும் சரி, எந்த கோத்திரமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்காக எல்லாவற்றையும் திறந்து வைத்திருக்கிறார். அவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். சோதரன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க. பிள்ளைகளை மாற ஒப்புக் கொடுக்குறீங்களா? நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். பரலோகத்தின் பிதாவே, நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்ள எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளையாகும்படி அதிகாரம் கொடுக்கிறேன்னு சொன்னீரப்பா. இன்றைக்கு உம்மை ஏற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளை இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களில் பிரச்சனைகள் மாறுவதாக, கஷ்டங்கள் மாறுவதாக, அந்த காலை வேளையில என்ன செய்வது எதை செய்வது தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்ப ஒவ்வொரு பிள்ளைகளை தொடுவீராக.
உலகமே சுற்றி கொண்டிருக்கிறார் அப்பா. ஆண்டவரே, ஒரு பிள்ளையாக மாறும்படி என்ன செய்ய வேண்டும் என்று ஓடுகிறார்கள். பிள்ளை தொட்டு ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். இன்றைக்கு அவர் ஜெபங்களை கேட்டு அற்புதம் செய்யும்படி, உமக்கு சுதந்திரமான ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளாய் மாறும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதி. இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது போல உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். அவர் நாமத்தின் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். அவர் அது மாத்திரமல்ல, அவரை நம்புங்க, ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் காலையில் அதிசயங்கள் செய்வார். நீங்கள் போகிற இடமெல்லாம் கூட வருவார். உங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். தேவன் உங்களோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.